அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி, மாற்றத்தை நோக்கி அமைப்பு. ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து காவல்துறை வந்து பொதுமக்களுக்கு எப்படி சம்மன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவா பார்த்துருந்தோம். இதுவும் வந்து நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக தான் இந்த வீடியோ. நிலம் நிலம் சம்பந்தமான ஆவணங்கள்ல பிரச்சனை இருந்தா எப்படி நம்ம தீர்த்துக்கணும். ரெண்டாவது, நத்தம் நிலத்துல பட்டா பெறுவது எப்படி? மெயின் கான்செப்ட் இந்த வீடியோல என்ன பார்க்குறோம்னா, நத்தம் நிலவரி திட்டம் எப்ப வந்துச்சு, நத்தம் நிலவரி திட்டத்துல பிரச்சனை இருந்தா, அந்த பட்டாவுல பிரச்சனை இருந்தா எப்படி நம்ம அணுகி, யாரை அணுகி தீர்வு காண்பது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல பத்து வருடங்களுக்கு மேலாக குடியிருக்கிறேன். அப்படி குடியிருந்தா எனக்கு பட்டா கொடுக்கறதுக்கு ஏதாவது அரசாணை இருக்கா? நான் ரொம்ப அடுத்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு ரொம்ப ஏழைப்பாளை, ஒரு அன்றாட தினக்கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், வறுமை கோட்டு கீழே இருக்கு. எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா நத்தம் நிலத்துல பெறுவதற்கு வழிவகை இருக்கா? அடுத்து ஒண்ணு, நான் தெரியாம போய் ஒரு ஏரி புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்கு, மயான புறம்போக்கு, கால்நடை புறம்போக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் குடியிருந்துட்டேன். அந்த இடத்துல இப்ப வந்து என்னை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுறாங்க. அதுக்கு எனக்கு மாற்று இடம் கொடுக்கறதுக்கு எதுவும் அரசாணை இருக்கா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, எங்க தாத்தா காலத்துல எங்களுக்கு ஒரு இருபது சென்ட் இருக்கு. ஆனா நாங்க ஒரு அஞ்சு சென்ட்ல வீடு கட்டி குடியிருக்கிறோம். இப்ப நத்தம் நிலவரி திட்டத்துல என்ன பண்றாங்க, உங்களுக்கு அந்த அஞ்சு சென்ட்டுக்கு தான் பட்டா தர முடியும், மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சென்ட் வந்து காலிமனைன்னு நாங்க குறிப்பிட்டுருவோம். எங்களுக்கு காலிமனைன்னு இருக்கு, இதை மாற்றம் செய்வதற்கு ஏதாவது அரசாணைகள் இருக்கா அப்படிங்கிற சில அடுக்கடுக்கான கேள்விகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுக்கான ஒரு ஒரு காணொலியாவே இதை நம்ம பதிவு செய்வோம். ஃபர்ஸ்ட், நிலத்துலனால பிரச்சனைனால மக்கள் படும் துயரத்துல இருக்கிறாங்க. அன்றாட வருவாய்த்துறையை வந்து அணுகிட்டு இருக்கிறாங்க. பெயர் மாற்றம், பட்டா மாற்றம், பெயர் நீக்கம், அளவு கம்மி, எஃப்எம்பில ஃபீல்டு மெஷர்மெண்ட் மேப்ல கம்மி, அளவு கம்மியா இருக்குது, என்னுடைய ஆவணம் தனியா ஆவணத்துல இருக்கக்கூடிய பதிவுத்துறை ஆவணத்துல இருக்கிறதுக்கும் பட்டாவுக்கும் சம்பந்தமே இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். ஃபர்ஸ்ட் இந்த வருவாய்த்துறை ஆவணங்களை வந்து மூணு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம் நிலத்தின் வகைப்பாடை பத்தி. ஒன்னு செட்டில்மெண்ட் ஆவணம், அது யூடிஆருக்கு முன்னாடி. ரெண்டாவது யூடிஆர். யூடிஆர்னு என்னது?
அப்டேட்டிங் டேட்டா ரிஜிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய நில உடைமை மேம்பாட்டு திட்டம். இது எப்ப வருது அப்படின்னா விவசாய நிலங்களுக்கு மட்டுமே வருது. இது எப்ப கொண்டு வராங்க அப்படின்னா ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து முப்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கொண்டு வராங்க. இது என்ன கான்செப்ட்னா உழுதவனுக்கு நிலம் சொந்தம். இதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். இதுக்கு எப்படி வந்துச்சு, இதுக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, பட்டா பதிவு புத்தக சட்டம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். இப்ப நத்தம் நிலத்தை மட்டுமே பார்ப்போம். நத்தம் நிலவரி திட்டம் இந்த யூடிஆர் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு அரசாணை கொண்டு வராங்க. அந்த அரசாணை வந்து ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி ஏழு நாள் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு அரசாணை நிறைவேற்றப்பட்டு நத்தம் நிலவரி திட்டம் கொண்டு வராங்க. இதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் ஒரு அரசாணை கொண்டு வராங்க. எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னின் படி தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இத நடைமுறைப்படுத்துறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த இலவச வீட்டுமனை பட்டா தான். நத்தம் நிலத்தை பொறுத்தளவு அரசு வழங்கக்கூடியது இலவச வீட்டுமனை பட்டா. இதுக்கு இனி ஒரு பேர் இருக்கு, ஏடி கண்டிஷன் பட்டான்னு சொல்லுவாங்க. இதுலயே நீங்களே புரிஞ்சிடலாம், கண்டிஷன் பட்டா. இந்த பட்டா வாங்கணும்னா பல கண்டிஷன்ஸ் இருக்கு, பல நிபந்தனைகள் இருக்கு. நிபந்தனை பட்டான்னு சொல்லலாம். அதுல இந்த பட்டா வந்து எங்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா ஏற்கனவே அரசு மூலம் சில ஆஹ் வீடுகள் கட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட நத்தம் நிலங்கள்ல அங்க இருக்கக்கூடிய உபரி நீர் இடங்கள்ல கொடுப்பாங்க. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இடம் கிடக்கும், அதுல கொடுப்பாங்க. இல்ல ரொம்ப நாளா வந்து அரசு பயன்பாட்டுக்கே இல்லாத ஒரு நிலங்கள்ல இந்த பட்டா கொடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த பட்டா பெறுவதற்கு சில தகுதிகள் இருக்கு. இந்த பட்டா பெறுபவர் வறுமை கோட்டு கீழே இருக்கணும். இவருக்கு பட்டா வழங்கலாம் சொல்லி பஞ்சாயத்து நிர்வாகத்தின் மூலம் கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மான கப்பை இணைச்சிருக்கணும். இவருடைய வருமானம் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கணும் ஆண்டுக்கு. ரெண்டாவது, பல நவ திரும்பியும் சொல்றீங்க சார், எங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர் எடுத்துக்கிட்டாரு, மிகப்பெரிய அவருக்கு நிறைய சொத்து பத்து இருக்கு, ஆனா அவரு பட்டா வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. அப்படி வாங்கக்கூடிய பட்டா நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம். மக்கள் ஆட்சேபனை தெரிவிக்கும் பட்சத்துல அந்த பட்டாவை ரத்து செய்ய முடியும். இந்த பட்டாவை யாரெல்லாம் ரத்து செய்ய முடியும் அப்படின்னா பட்டா வழங்கக்கூடிய தாசில்தாரால ரத்து செய்ய முடியாது. இந்த பட்டாவை ரத்து செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா கோட்டாட்சியர் இருக்கு. அடுத்தடுத்த அரசாணையில அதை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த பட்டா எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு அந்த ஏழைப்பாளைகள், தினக்கூலி, விவசாய, அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு பட்டா எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத வருவாய் நிலை ஆணையன், ஒரு வருவாய்த்துறைக்காக இயற்றப்பட்ட ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய வருவாய் நிலை ஆணையன்ல இருபத்தோராவது வருவாய் நிலையாணையின் இருபத்தொன்னு பிரிவு ஒண்ணுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தமிழ்நாடு அரசு இயற்றிய அரசாணை நிலையன் நானூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசாணை நிலையன் முன்னூத்தி பதினெட்டு ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதுலையும் எப்படி பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நில ஒப்படைப்பு பட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அசைன்மெண்ட் பட்டா, இது ஒரு வகையான பட்டா. இந்த பட்டா யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா இது வந்து வீட்டு மனையாவும் கொடுக்கலாம், விவசாய நிலமாவும் கொடுக்கலாம். இது வந்து மூன்றாம் பாலினத்தவர், ஊனமுற்றோர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், மெயினா இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. இதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்க விற்பனையை செய்ய முடியாது. இந்த பட்டா எப்படி வரைமுறைப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை நிறைவேற்றியிருக்கு. அந்த அரசாணை வந்து எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு, இனி ஒண்ணு எழுவத்தஞ்சு ஆண்டு ரெண்டாயிரம், இனி ஒண்ணு நூத்தி அறுபத்தெட்டு ஆண்டு ரெண்டாயிரம். இதுல வந்து மூணு இந்த அரசாணையும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது இனி ஒரு பட்டா பாத்தீங்கன்னா டூ சி பட்டான்னு சொல்லக்கூடிய தூசி பட்டா, மரப்பட்டா. இது வந்து இந்த கோயிலுக்கு அருகில் நந்தவனங்கள், இந்த மாதிரி மரம் செடி கொடிகள், கனிதரும் பலா மரம், புளிய மரம், இந்த மாதிரி கனிதரக்கூடிய பழங்களை வச்சு பராமரிச்சுட்டு வருவாங்க ஒருத்தங்க. அது வந்து அரசு புறம்போக்குல இருக்கும், நந்தவனம் சொல்லக்கூடிய இந்த நபர்கள் பராமரிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பட்டா கொடுப்பாங்க. எதுக்காக இது டூ சி பட்டா அப்படின்னா, ரெண்டாம் நம்பர் கணக்கு வருவாய் கணக்கு எண் ரெண்டுல குறிப்பிடப்பட்டு பதிவேடு இருக்கு சொல்லக்கூடிய அந்த ரெண்டுல குறி ரெண்டுல வருவாய் கணக்கு ரெண்டு பதிவேடு சியில் குறிப்பிடப்படுவதால் இது வந்து டூ சி பட்டான்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்படியெல்லாம் நிலத்தை ஒப்படைக்கலாம், சும்மா கொடுத்துட முடியாது நிலத்தை. அதுக்குன்னு ஒரு மதிப்பீடு, நில மதிப்பீடு கணக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயர்மட்ட குழு ஒண்ணு வைக்கிறாங்க. அந்த குழு என்ன சொல்லுது, யாருக்கெல்லாம் பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுக்க அப்படின்னா வருவாய்த்துறையில அரசாணை அறுபது நாள் ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் அரசாணை முன்னூத்தி ஏழு நாள் இருபத்தொன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி அந்த நிலத்தின் மதிப்பு பத்தாயிரம் ரூபாயா இருந்தா தாசில்தார் வந்து பட்டா கொடுக்கலாம். நிலத்தின் மதிப்பு இருபதாயிரம் ரூபாய் இருந்தா வருவாய் கோட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர் பட்டா கொடுக்கலாம். அந்த நிலத்தின் மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா மாவட்ட வருவாய் அலுவலர் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் பட்டா கொடுக்கலாம். அந்த நிலத்தின் மதிப்பு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இருந்தா கலெக்டர் தான் பட்டா கொடுக்க முடியும். அதுக்கு வருவாய்த்துறையில வந்து தாசில்தார் கொடுக்க முடியாது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா நில நிர்வாக ஆணையர் தான் கொடுக்க முடியும் பட்டா. இது மாதிரி இந்த பட்டா யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு அரசாணை இருக்கு. அந்த நிலத்தின் மதிப்பை பொறுத்து தான் பட்டா கொடுக்க முடியும் அவங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அரசு நிலத்துல, புறம்போக்கு நிலத்துல ஒருத்தர் குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவங்க எத்தனை ஆண்டு குடியிருக்கணும் அப்படின்னா பத்து ஆண்டுகள் குடியிருக்கணும். இருபது ஆண்டுகளுல இருந்து பத்து ஆண்டுகளுக்குள்ள அவங்க குடியிருந்தாங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு அரசாணை நிறைவேற்றுது. அந்த அரசாணை என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாணை நிலை எண் நூத்தி அறுபத்தி எட்டு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரம். அதே மாதிரி இனி ஒரு அரசாணை நிறைவேற்றுது. அரசாணை எண் முன்னூத்தி நாற்பது நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு. பத்து ஆண்டுகள் வரைக்கும் குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக நீங்க பட்டா கொடுத்துருங்க. எந்த மாதிரி இடங்கள், அந்த நீர்நிலை புறம்போக்கு, இந்த மாதிரி கல்லாங்குத்து, இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க வந்து குடியிருக்கிறாங்க, மேய்ச்சல் புறம்போக்கு அப்படின்னாலும் நீங்க பட்டா கொடுக்கலாம் இந்த அரசாணை சொல்லுது. இதுல அப்படி குறிப்பிட்டிருக்கு. ஆனா அடுத்தடுத்து வரும் காலகட்டத்துல என்ன சொல்றாங்க, நீர்நிலை மக்கள் வந்து தமிழ்நாட்டுல அதிகப்படியான வசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீர்நிலை பற்றாக்குறை இருக்கு, அதனால நீர்நிலை புறம்போக்குல கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீர்நிலை புறம்போக்குலையும் வசிக்கக்கூடியவங்களும் கொடுக்கலாம், கால்வா வாய்க்கால் புறம்போக்குலையும் வசிக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், அந்த கால்நடை புறம்போக்குல வசிக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், மேய்ச்சல் புறம்போக்குல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த அரசாணைகள் சொல்லுது. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டாவது, அதான் அந்த நிலத்தில வந்து வீடு கட்டு குடியிருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம். எட்நூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு அரசாணையில ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுலையும் இதைத்தான் சொல்றாங்க. வீடு கட்டி அரசு நிலங்கள்ல வீடு கட்டி குடியிருந்தா தாராளமா பட்டா கொடுக்கலாம், அவங்கள வரையறை செய்து. பட் அவங்க என்னன்னா எப்படி இருக்கணும், வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்களா, அந்த ஆக்கிரமிப்பு எப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறத அதை கண்காணிக்கிறதுக்கு தான் உயர்மட்ட குழு ஒண்ணு இருக்கு. அதை போய் வருவாய்த்துறை அங்க போய் அவர்கிட்ட வந்து விசாரணை பண்ணி பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கருத்து கேட்டுதான் பட்டா கொடுக்கணும். சும்மா எடுத்த உடனே ஒரு ஒரு லட்சம் ரூபா வந்து ஒருத்தர் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான், வீட்டு பக்கத்துல ஒரு இடம் இருக்கும், அதை போய் ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவான், அவனுக்கு பட்டா கொடுக்கறதுக்காக இங்க எதுவுமே சொல்ல கிடையாது அரசாணை. ரெண்டாவது வந்து பாருங்க, இந்த அதுக்கு அடுத்து பத்து வருஷம் நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டே இருந்தோம். ரெண்டாவது, அரசு நிலத்துல நீங்க ஐந்து ஆண்டுகள் குடியிருந்தாலே பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை இயற்றப்படுது. அரசு ஐந்து ஆண்டுகள் ஒருத்தர் குடியிருந்துட்டாரா கொடுத்துருங்க பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை நிறைவேற்றப்படுது. அந்த அரசாணை நிலையன் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, ஐந்தாண்டே வேண்டாங்க, மூணு ஆண்டு குடியிருக்காங்களா பட்டா கொடுத்துருங்க அப்படிங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை நிறைவேற்றுறாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. அரசாணை நிலையன் நாற்பத்தி மூணு நாள் இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்து. இதுல வந்து நீங்க வந்து ரெண்டு மூணு வருஷம் குடியிருந்தாலே போதுங்கிறாங்க. ஆனா இனி ஒரு விஷயம் சொ- இப்ப இதுக்கப்புறம் இது மாதிரி பத்தாண்டுல இருந்து ஐந்தாண்டா குறைஞ்சு, ஐந்துல இருந்து மூணு ஆண்டா குறைஞ்சிச்சு. ஆனால் திரும்பியும் இப்ப பத்தாண்டு தான் இருக்கணும்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நம்ம விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், சாத்தூரா சிவகாசியான்னு தெரியல, பட் அங்க இருக்கக்கூடிய வரி செலுத்துவோர் நல சங்கம் வந்து சென்னையில ஒரு வழக்கு தொடுத்து இந்த ஐந்து மூன்று ஆண்டுகளை வசிக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்க கூடாது, பத்தாண்டுகளா மீண்டும் நிர்ணயம் செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்குல ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். அது உண்மைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதனால பத்தாண்டுகள் கட்டாயம் நீங்க குடியிருக்கணும். ரெண்டாவது வந்து பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், நீர்பிடிப்பு நிலங்கள்ல நீர்நிலை புறம்போக்கு, அந்த கல்லாங்குத்து, வாய்க்கால் புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்குல குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம்னு அரசாணை பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்லுதாங்கன்னா, ஒரு வழக்கு சென்னையிலையும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து இது மாதிரி நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அவங்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு அரசு ஒரு அரசாணை நிறைவேற்றுது. அரசு நிலங்கள்ல வீடு கட்டி குடியிருப்போர் ஆக்கிரமனையாக வரமுறை செய்யணும். அரசு நிலம்னா அந்த மேய்ச்சல் புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்குல குடியிருக்கிறவங்கள அதை ஆக்கிரமிப்புன்னு நீங்க வரைமுறை செய்து அவங்களுக்கு அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அதற்கான மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லுது. மாற்று இடம் கொடுக்கறதுக்கும் ஒரு அரசாணை இயற்றப்பட்டிருக்கு. அந்த அரசாணை நிலையம் தொண்ணூத்தி ஏழு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. மேலும் ஒரு அரசாணை சொல்ல நூத்தி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த மாதிரி தொடர்ந்து ரெண்டு அரசாணைகள் வெளியேற்றுறாங்க. எதுக்கு அப்படின்னா, நீர்நிலை புறம்போக்கள், கால்வாய் புறம்போக்கு, ஏரி புறம்போக்குல இருக்கிறவங்கள அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அவங்களுக்கு மாற்று இடம் கொடுங்கன்னு சொல்றாங்க. நாம ஏற்கனவே சொன்னோம், இந்த இலவச வீட்டுமனை பட்டா அப்படின்னாலே ஆதிதிராவிடர் நலத்துறை பழங்குடியின மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்கணும், உச்சபட்ச வருமானம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணும் ஆண்டு வருமானம். இது இதுக்கு ஒரு அரசாணை நிறைவேற்றியிருக்காங்க. என்ன அரசாணை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாணை நிலையம் ஐந்து நாள் இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினேழு இப்படி ஒரு அரசாணை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம சொன்னோம், அரசு புறம்போக்கு நீண்ட காலமா குடியிருக்கிறாங்க நீர்நிலை புறம்போக்கு அப்படின்னா அவங்களை அகற்றுறதுக்கு வேற இடம் கொடுக்கறதுக்கு பல அரசாணைகள் இருக்குன்னு சொன்னோம். அதுல ஒரு மூணு அரசாணைகள் நம்ம பார்க்கலாம். அரசாணை நிலை எண் நானூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் பதினே இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு அரசாணை. அடுத்து அரசாணை நிலை எண் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு நாள் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்து ஒரு அரசாணை, அரசாணை எண் முன்னூத்தி பதினெட்டு நாள் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த மூணு அரசாணைகளின்படி ஒருத்தர் வந்து நீர்நிலை புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு இந்த மாதிரி புறம்போக்குல குடியிருந்துட்டாரு அப்படின்னா அது நீதிமன்ற உத்தரவின்படி அதை ஆக்கிரமிப்பாக கருதி அதை இடிச்சிட்டு அவருக்கு மாற்றிடம் வழங்கணும் அப்படிங்கிறத அந்த அரசாணைகள் சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சார், நத்தம் காளிமனை, இதை நம்ம நிறைய பேர் சொன்னோம். அந்த பதினஞ்சு சென்ட், நாங்க இருபது சென்ட் எங்க எங்க பேர்ல இருக்குது பத்திரம், ஆனா பதினஞ்சு சென்ட் காளிமனை ஆக்கிட்டாங்க, பத்து சென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட அந்த காளிமனை வந்து நத்தம் நில நிலவரி திட்டத்துல ஏற்பட்ட பிரச்சனைக்கு வந்து நீங்க நில நிர்வாக ஆணையரை அணுகணும். அவங்களுக்கு மனு செஞ்சு நீங்க அதை உங்க பேருக்கு மாத்திக்கிறலாம் அப்படின்னு ஒரு அரசு வந்து சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. இதன்படி நிறைய பேர் வந்து தீர்வு கண்டுட்டு வராங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்டம், நான் ஒரு தோராயப்பட்டா வாங்கிட்டேன் நத்தம் நிலத்துல, ஆனா அதுல எனக்கு பிரச்சனை இருக்கு, நான் யாரை அணுகணும் அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்டம் தொடங்கும் போதே ஒரு அரசாணை நிறைவேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு நாள் பதினாலு பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சொன்ன பாத்தீங்களா, இந்த அரசாணையில நத்தம் நிலவரி திட்ட உதவி அலுவலரை அணுகுங்கன்னு சொல்லிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அதால தீர்வு காண முடியாதனால அந்தந்த வட்டார பகுதியில் அந்தந்த கோட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஏற்பட்ட நத்தம் நிலவரி திட்டம் தனி வட்டாட்சியரால் கொடுக்கப்பட்ட பட்டாவில் பிரச்சனைகள் இல்ல திருத்தம் செய்யணும், இல்ல பிழைகள் இருக்கு, இல்ல தவறு இருக்கு அப்படின்னா நீங்க உடனடியாக அந்த கோட்டை பகுதியில் இருக்கிற கோட்டாட்சியரை அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை இருக்கு. அந்த அரசாணை முக்கியமான அரசாணை, அதை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. அந்த அரசாணை எண் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு நாள் இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. இது எப்படி விசாரணை பண்ணணும்னு என்னங்க தெளிவாக இந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு. சரி, நான் கோட்டாட்சியருக்கு மனு செஞ்சு நான் இது பண்றேன், அதால முடிஞ்சிருச்சா அப்படின்னா கோட்டாட்சியருடைய தீர்ப்பு, அதாவது முப்பது நாள்ல எனக்கு விசாரணை செய்யல, அவங்களோட விசாரணை எனக்கு திருப்திகரமாக இல்லை, அவங்க சொல்லக்கூடியது என்னால ஏற்புடையதாக இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐயப்பாடோ இல்ல திருப்திகரமாக இல்லை அப்படின்னா நீங்க அரசாணை முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு நாள் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணின் படி நீங்க டைரக்டா அந்த டிஆர்ஓ என்று சொல்லக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அவரும் திருப்திகரமா இல்லைன்னா ஃபைனலா நீங்க நில நிர்வாக ஆணையர் சேப்பாக்கத்தில், சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நில நிர்வாக ஆணையரை தொடர்பு கொள்ளலாம். இந்த இந்த அரசாணைகள் சொல்லப்படுது. ரெண்டாவது நான் சொன்னேன், சார் நான் எப்படி நீங்க வந்து சொல்றீங்க, எனக்கு வந்து அஞ்சு சென்ட் தான் நத்தம் நிலம்னு சொல்லி தாசில்தார் சொல்றாரு, சர்வேயர் சொல்றாரு, எல்லாருமே சொல்றாரு, மணியக்காரர் சொல்றாரு, விஏஓ சொல்றாரு, ஆர்ஐ சொல்றாரு. நீங்க வந்து சொல்றீங்க பதினஞ்சு சென்ட் கொடுக்கலாம்னு சொல்றீங்க. கொடுக்கறதுக்கு எதுவும் அரசாணைகள் இருக்கா? கட்டாயம் இருக்கு. வருவாய் நிலை ஆணையன், அதாவது நம்மளுடைய அரசாணை தாண்டி ஒரு காவல்துறைக்கு எப்படி காவல் நிலை ஆணைகள், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர், அது மாதிரி இது வருவாய்க்கும் வந்து ஒரு ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்னு கொண்டு வந்திருக்காங்க. வருவாய் நிலை ஆணையன் இருபத்தி ஒண்ணு பிரிவு நாலுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த கூட்டுக்குழு ஒண்ணு அமைக்கிறாங்க பாத்தீங்களா, எப்படியெல்லாம் நத்தம் நிலவரி திட்டத்தை நம்ம அமல்படுத்த போறோம், அந்த குழு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு. அதன் அடிப்படையில அரசாணை எண் எட்நூத்தி எட்டு நாள் அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு அரசாணை நிறைவேற்றப்பட்டிருக்கு.
இந்த வருவாய் நிலை ஆணையம் இருபத்தொன்னு உட்பிரிவு நாலின் படியும் ஒரு நபருக்கு முப்பத்தஞ்சு, ஒரு குடும்பம்னு வச்சுக்கிறோம், ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டா கொடுக்கலாம்னு சொல்லுது நத்தம் நிலத்துல. இப்போ உங்களுக்கு தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு சென்ட் தான் கொடுக்குறாங்க, பதினஞ்சு சென்ட் தரம் அடக்குறாங்க, அஞ்சு சென்ட் தான் கொடுக்குறாங்க, மூணு சென்ட் தரம் அடக்குறாங்க, காலிமனைன்னு எழுதுறாங்க அப்படின்னா தாராளமாக முப்பத்தஞ்சு சென்ட் வரைக்கும் உங்களுக்கு பட்டா வாங்கக்கூடிய உரிமை இருக்கு. நம் நான் சொல்லல, அரசாணைகள் சொல்லுது, வருவாய் நிலை ஆணையம் சொல்லுது. இதன் அடிப்படையில நீங்க தாராளமாக வாங்கலாம். நீங்க அதனால தயவு செய்து நில நிர்வாக ஆணையருக்கு மனு செய்யுங்க, மனு செஞ்சு பெற்றுக்கிடலாம். அடுத்த ஒரு வீடியோல தெளிவாக பட்டா பதிவு புத்தக சட்டத்தை பார்க்கலாம். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூடிஆர் விவசாய நிலம். நன்றி. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி.